ஆனந்தி பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. வீராவை நினச்சி அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராரு, வந்து பார்க்குறாரு. என்ன ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொன்னேன், கொடுத்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. இங்கே பாரு, இன்னும் உனக்கு கொஞ்சம் டைம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் பீஸ் எடுத்து அப்படியே கையில் வச்சுக்கிறாரு. கரெக்டாக இதில் மணி பன்னெண்டானா நான் உங்கள் அப்பா கிட்ட போய் நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுவேன். அதுக்குள்ளே எனக்கு ஒரு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும். கொடுத்தா சொல்ல மாட்டேன். அப்படி நீ பணம் கொடுக்கல, உங்கள் அப்பா கிட்ட போயிட்டு உன் பொண்ணு வாழா வெட்டியாக தான் இங்கே வந்திருக்கான்னு எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு அப்படியே மிரட்டுறாரு. அப்படியே பார்க்குறாங்க ஆனந்தி. இல்லை இல்லை, நான் பணத்தை உனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே போகிறாங்க. எங்கம்மா போகிற அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைப்பா என்னோடய ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. ஏன் எனக்கு இப்போது உடனே ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்க கையில் இருக்க நகை எல்லாத்தையுமே அப்படியே விற்கிறாங்க. முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் தாம்மா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஆனந்தி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஐயோ வெறும் முப்பத்தி மூணாயிரம் வச்சு நான் என்ன பண்ணுறது, இன்னும் எனக்கு பணம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு போய் எங்கெங்கேயோ கேட்குறாங்க. தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் கேட்குறாங்க. டைம் வேறு பன்னெண்டு ஆக போதும், அதுக்குள்ளே மொத்த பணமே வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எல்லா இடத்துலையும் அலையிறாங்க, கேட்குறாங்க. எப்படியாவது அந்த பணத்தை ரெடி பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துடணும், அப்பா கிட்ட அவன் எந்த உண்மையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் டென்ஷனாக பணத்தை ரெடி பண்ணுறதுக்காக போகிறாங்க. இங்கே வீரா அப்படியே ரெடியாக இருக்கார். எப்படி பார்த்தாலும் அவள் பணம் ரெடி பண்ண முடியாது, அவளால் பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுக்கவே முடியாது. இப்போ என்ன பண்ணலாம், டைம் பார்க்கலாம் பார்க்குறாரு. எடுத்து பார்த்தா மணி வந்து கரெக்டாக ஆக போகுது. அப்படியே பார்க்குறாரு. ஓகே, இந்த டைம் நம்ம அவங்க அப்பா கிட்ட போனால் நடந்த எல்லாத்தையுமே நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு அப்படியே போகிறாரு. போயிட்டு அவங்க அப்பா அப்படியே ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. என்ன மாமா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா அப்படியே பேச ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆனந்தி எல்லா இடத்துலையும் அலையிறாங்க. பணத்தை எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ஐயோ டைம் பன்னெண்டு ஆயிடுச்சே, அவன் ஏதாவது பண்ணிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வராங்க. அப்படியே பயங்கர டென்ஷனாக வராங்க. கடவுளே எப்படியாவது என்னை காப்பாற்று முருகா, எந்த காரணத்தை கொண்டும் அவன் எங்கள் அப்பா கிட்ட எந்த உண்மையும் சொல்லிடவே கூடாது, நீ தான் நீ தான் என் கூட துணையாக இருக்கணும், அதுக்குள்ளே நான் போய் பணத்தை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக வராங்க. அப்படியே வீரா பக்கத்துலேயே உட்காந்து அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லுங்க மாப்பிள்ளை, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு ஆனந்தியோட அப்பா கேட்டுட்டு இருக்காரு. இல்லை நான் சொல்கிற விஷயம் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது, நீங்கள் மனசெல்லாம் தடப்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுகிறீங்க, மனசெல்லாம் தடப்படுத்த சொல்கிறீங்க, என்ன என்ன அப்படி ஒரு விஷயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாரு. அதுக்குள்ளே ஆனந்தி ஓடி வராங்க. மூச்சு வாங்க அப்படியே ஓடி வராங்க. ஓடி வந்து நிற்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ மாமா ஆனந்தி வந்துட்டா, ஒரு நிமிஷம் இருங்க, அதை வரேன், நான் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு அப்படியே ரூம்குள்ளே வராரு. வந்தவுடனே என்ன பணத்தை ரெடி பண்ணிட்டியா, ஒரு லட்ச ரூபா பணத்தை ரெடி பண்ணிட்டியா அப்படின்னு ஆனந்தி கிட்ட கேட்குறாரு. ஆனந்தி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, இதில் ஒரு லட்ச ரூபா பணம் இருக்குது, நீ கேட்ட மாதிரி கரெக்டாக நான் கொடுத்துட்டேன், நீ எங்கள் அப்பா கிட்ட எந்த உண்மையும் சொல்லக்கூடாது அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க.
காட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வாங்குறாரு. ஆமாம், ஒரு லட்ச ரூபா இருக்குது. அது எப்படி கரெக்டாக பன்னெண்டு மணிக்குள்ளே ஒரு லட்ச ரூபா உன்னால் ரெடி பண்ண முடிஞ்சுது? அப்போ மீதி இருக்க ஒம்பது லட்ச ரூபாவும் எனக்கு சீக்கிரமாக கொடுத்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாரு, உன்கிட்ட வாங்கின எல்லா பணத்தையும் நான் கொடுத்துட்றேன். ஆனால் நீ இங்கேருந்து போயிடு, நான் உன் கூட வாழ வரவே மாட்டேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அது எப்படி ஆனந்தி, ஒம்பது லட்ச ரூபா பணம் நீ கொடுக்கணும், அது வரைக்கும் என் கூட வந்து நீ வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு வீரா சொல்கிறாரு. அப்படியே கோவமாக வருது ஆனந்திக்கு.